Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போனால் அந்த இடத்துல நம்மளோட வேலையை நம்ம நீட்டாக அழகாக செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? அப்போ அது மூலமாக கிடைக்கிற காசு என்றைக்குமே நம்மளோட மனசுக்கு நிம்மதியை தரும். நம்ம எப்போதுமே ஹாப்பியாக இருக்கலாம். ஒரு வேலையை நம்ம மனசுக்கு எடுத்து செய்யணும். அப்போ அந்த வேலையில் கிடைக்கிற காசு எப்போதுமே நமக்கு நிம்மதியை தரும். என்னுடைய ஐடியாஸை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ள நினச்சேன். Welcome to my YouTube channel. Friends, நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போனால் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வேலையை அழகாக செய்யறதுக்கு நம்ம ஐடியா பண்ணணும். இந்த வேலையை இப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியா பண்ணணும். சில பேர் இருப்பாங்க, ஏனோ காசுக்காக காசை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு ஏனோ தானோன்னு அந்த வேலையை செய்வாங்க. என்றைக்குமே அப்படி செய்யாதீங்க. நம்மளோட மனசுக்கு அது ஒட்டாது, சந்தோஷத்தை தராது. என்றைக்குமே அந்த காசு நமக்கு நிலைச்சி நிற்காது. நீங்கள் ஒரு இடத்துல வேலையை அழகாக செஞ்சீங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல உங்களோட டேலண்ட்டை அந்த வேலையில் காட்டுனீங்கன்னு சொன்னால், என்றைக்குமே அது மூலமாக கிடைக்கிற காசு என்றைக்குமே உங்களோட மனசில் ஒட்டும், நிம்மதியை தரும். நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். அதனால என்றைக்குமே ஒரு வேலையை உங்களோட வேலையாக நினச்சி அந்த வேலையை நீட்டாக, அழகாக, பியூராக, ஃப்ரெஷ்ஷாக அழகாக செஞ்சு கொடுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையை நீங்கள் அழகாக செஞ்சு கொடுங்க. அது மூலமாக கிடைக்கிற காசு என்றைக்குமே உங்களுக்கு ஜீர்ணிக்கும், சந்தோஷத்தை தரும். அது மூலமாக வர சந்தோஷங்கள் நிலைச்சு நிற்கும். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போனால் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வேலையை அழகாக செய்யறதுக்கு நம்ம ஐடியா பண்ணணும். இந்த வேலையை இப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியா பண்ணணும். சில பேர் இருப்பாங்க, ஏனோ காசுக்காக காசை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு ஏனோ தானோன்னு அந்த வேலையை செய்வாங்க. என்றைக்குமே அப்படி செய்யாதீங்க. நம்மளோட மனசுக்கு அது ஒட்டாது, சந்தோஷத்தை தராது. என்றைக்குமே அந்த காசு நமக்கு நிலைச்சு நிற்காது. நீங்கள் ஒரு இடத்துல வேலையை அழகாக செஞ்சீங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல உங்களோட டேலண்ட்டை அந்த வேலையில் காட்டுனீங்கன்னு சொன்னால், என்றைக்குமே அது மூலமாக கிடைக்கிற காசு என்றைக்குமே உங்களோட மனசில் ஒட்டும், நிம்மதியை தரும். நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். அதனால என்றைக்குமே ஒரு வேலையை உங்களோட வேலையாக நினச்சி அந்த வேலையை நீட்டாக, அழகாக, பியூராக, ஃப்ரெஷ்ஷாக அழகாக செஞ்சு கொடுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையை நீங்கள் அழகாக செஞ்சு கொடுங்க. அது மூலமாக கிடைக்கிற காசு என்றைக்குமே உங்களுக்கு ஜீர்ணிக்கும், சந்தோஷத்தை தரும். அது மூலமாக வர சந்தோஷங்கள் நிலைச்சு நிற்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்காங்க. ஒரு வேலையை எடுத்துக்கிட்டால் அந்த வேலையை குறிப்பாக காசை எதிர்பார்த்து செய்வாங்க. என்றைக்குமே அப்படி செய்யாதீங்க. அந்த வேலை அழகு இல்லை. நமக்கு எவ்வளோ காசு கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சரி நம்ம அந்த வேலையை செஞ்சு கொடுத்துடணும். அப்போ தான் நமக்கு ஜீர்ணிக்கும். அது மூலமாக வர காசு நமக்கு மனசு கொட்டும். சில நேரங்களில் நம்ம வேலை செஞ்ச பிறகு நம்ம சரியாக ஒரு வேலையை செஞ்சுருக்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு வேலையை அழகாக செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் சரியான தொகையை எதிர்பார்ப்போம். அந்த காசு நமக்கு கிடைச்சோன்னே நம்ம அது மூலமாக சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நெவர். ஒருபோதும் அது மூலமாக நமக்கு சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா நம்மளோட மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். இந்த வேலையை நீ பிழையாக செஞ்சிட்ட, தவறாக செஞ்சிட்ட, சரியாக செய்யலை அப்படின்னு சொல்லி நம்மளோட மனசு உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால என்றைக்குமே ஒரு வேலையை அழகாக செஞ்சு அந்த காசை சம்பாதிக்கும் போது அதில் கிடைக்கிற சுகமே தனி. என்றைக்குமே ஒரு வேலையை அழகாக செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு பல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தால் எனக்கு, நான் என்னையை பற்றி சொல்கிறேன் இந்த வீடியோவில், எனக்கு நான் சாதாரணமாக ஒரு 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 வீட்டுக்கு வேலைக்கு சாதாரணமாக போனேன். என்னோட வேலையை நான் அவடத்தை அழகாக செஞ்சு காட்டினேன். அது மூலமாக எனக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துச்சு. நிறைய நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துச்சு. இப்போ எனக்கு எந்த வேலைக்கு போகணும்னு எனக்கே தெரியலை. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சான்சஸ் உங்களோட வாழ்க்கையிலும் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சந்தோஷம். நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போனால் அழகாக செஞ்சு கொடுங்க, சந்தோஷமாக செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு காசுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சு கொடுங்க. என்றைக்குமே பிள்ளையாக வேலை செஞ்சு கொடுக்காதீங்க. அது என்றைக்குமே உங்களோட மனசில் ஒட்டாது. அது மூலமாக கிடைக்கிற காசை கொண்டு போய் நீங்கள் செலவழிச்சா உங்களுக்கு நிம்மதியும் கிடையாது. ஸோ எப்போதுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க இந்த விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இனியாவது ஃப்ரெண்ட்ஸ் முடிவெடுங்க, இந்த வேலையை நான் அழகாக செஞ்சு கொடுப்பேன், இதை நான் அழகாக செய்வேன், இனியாவது நான் நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிடுவேன் அப்படின்னு முடிவெடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றது இந்த உலகம் ஆயிரம் விதமாக போகும், ஆயிரம் விதமாக நடக்கும். எதையும் கணக்கெடுக்காதீங்க. உங்களோட வேலை ஏதோ அந்த வேலையை நீங்கள் சரிமுறையாக செய்யுங்க. ஓகேயா? உலகத்தை பற்றி நீங்கள் சிந்திக்காதீங்க. அதை அவங்கவுங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிறட்டும். உங்களோட வாழ்க்கையை சரிமுறையாக அமைச்சு கொள்ள நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே பியூட்டிஃபுல்லாக வாழத்துக்கு நீங்கள் சேஞ்ச் ஆகுங்க, நீங்கள் மாறுங்க. எப்போதுமே உங்களோட வாழ்க்கை அழகாக மாறும். என்னோடய வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான காரணங்கள், நான் என்றைக்குமே எப்போதுமே சரியாக சிந்திக்கணும், சரியாக நடக்கணும், சரியாக பேசணும் அப்படின்னு தான் நினைப்பேன். எப்போதுமே நான் ஒரு வேலையை செஞ்சால் நீட்டாக தான் செய்யறதுக்கு ஐடியா பண்ணுவேன். நீட்டாக செய்யணும்னு தான் நான் எப்போதுமே நினைப்பேன். அதனால தான் அது மூலமாக கிடைக்கிற காசு எனக்கு சந்தோஷம் தருது. சந்தோஷமாக நான் என்றைக்குமே என் வாழ்க்கையில் சந்தோஷமாக என் காலத்தை நான் கடக்கிறேன். ஸோ நீங்களும் என்னை போல் சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் எப்போதுமே வேலையை நீட்டாக செய்யுங்க, அழகாக செய்யுங்க.
காசுக்கு தகுந்த மாதிரி வேலையை செய்யுங்க. ஓகேயா? என்றைக்குமே களவு போய் வேணாம், அது நிலைச்சி நிற்காது. அது நம்மளோட குடும்பத்துக்கு, அது பரம்பரைக்கே பாவத்தை கொண்டு வரும். புரியுதா? அதனால் என்றைக்குமே நான் சரியாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு எண்ணி வேலையை செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மற்றது ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன், அவங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. நிறைய பேர் லைவில் வந்து லைவில், லாங் வீடியோவில், ஷார்ட்டில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. Thank you very much. சரி ஃப்ரெண்ட்ஸ், இனியாவது வாழ்க்கையில் நான் சரிமுறையாக இந்த வழியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு சரியான வழியில் போகணும். என்றைக்குமே வெற்றி நிச்சயம், சந்தோஷம் நிச்சயம், வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். ஓகேயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் Siva. Bye friends, bye bye bye.